ஒர்னானின் களத்துக்கு ஏன் கர்த்தர் தாவீதை இழுத்து கொண்டு வர்றாருன்னா, அவனை போய் எங்கேயோ பலி செலுத்த சொல்லியிருக்கலாம். ஏன் ஒர்னான் களத்துக்கு கொண்டு சொன்னாரு? அங்கதான் கர்த்தருடைய ஆலயம் கட்டப்படணும், அந்த எருசலேமின் மதிலுக்கு பின்பதாகத்தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்படணும். இது பிதாவின் திட்டம். அந்த திட்டத்தை நிறைவேற்ற தேவன் அதை செய்தார். அல்லேலூயா. அங்க பழைய ஏற்பாட்டிலேயே தன் தேவ மனிதர்களை கல்வாரி மலைக்கு என்ன செய்தார்? கர்த்தர் இழுத்தார். சரி, இப்ப இந்த ஒர்னானின் களம் தான் பிற்காலத்துல எருசலேம் ஆலயமும் இயேசு பாடுபட்ட இடமும். இந்த ஒர்னானின் களத்துக்கு தாவீதை தேவன் கொண்டு வரும் பொழுது தாவீது எப்படிப்பட்டவராக அந்த இடத்துக்கு வந்தார், அதுதான் நமக்கு முக்கியம். நாம் கல்வாரி மலைக்கு வரும் பொழுது எப்படி வரணும், எது கல்வாரி மலைக்கு வருகிற அனுபவம் அப்படின்னா, தாவீது எப்படி வந்தார்? 1 நாளாகமம் 21 16 17 வாசிங்க.
தாவீது தன் கண்களை ஏறெடுத்து பூமிக்கும் வானத்திற்கும் நடுவே நிற்கிற கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தை தன் கையிலே பிடித்து
தாவீது தன் கண்களை ஏறெடுத்து பூமிக்கும் வானத்துக்கும் நடுவே நிற்கிற கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தை தன் கையில் பிடித்து
அதை எருசலேமின் மேல் நீட்டியிருக்க கண்டான்.
கண்டான்.
அப்பொழுது தாவீதும் மூப்பர்களும் இரட்டு போர்த்து கொண்டு முழங்குப்புற விழுந்தார்கள்.
இரட்டு போர்த்து கொண்டு முகங்குப்புற விழுந்தார்கள்.
தாவீது தேவனை நோக்கி, ஜனத்தை என்ன சொன்ன நான் அல்லவோ?
ம் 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 ம்
நான் தான் பாவம் செய்தேன், பொல்லாப்பு நடப்பித்தேன். இந்த ஆடுகள் என்ன செய்தது? என் தேவனாகிய கர்த்தாவே, வாதிக்கும்படி உம்முடைய கரம் உம்முடைய ஜனத்திற்கு விரோதமாயிராமல் எனக்கும் என் தகப்பன் வீட்டிற்கும் விரோதமாயிருப்பதாக என்றான்.
கல்வாரி மலைக்கு வருகிறதுனா என்ன அர்த்தம், அது அனுபவம் என்ன அப்படின்னா, தாவீது தப்பு பண்ணிட்டாங்க. அது கர்த்தர் இறுதி ஏற்ற தாசன்தான், பிரமாணம் அறிந்தவன் தான், கர்த்தரோட உயர்த்தி இருக்கிறார், எல்லாம் உண்மைதான். ஆனாலும் தாவீதுக்குள்ள ஒரு தடுமாற்றம் வந்தது. நல்ல கவனிங்க, யாக்கோபு 3:2 வாசிக்கிறோம், நாம் எல்லாருமே அநேக விஷயங்களில் தவறுகிறோம் அப்படின்னு வசனம் சொல்லுது. சாலமோன் சொல்லும் பொழுது, பாவம் செய்யாத மனுஷன் பூமியில ஒருவனும் இல்லையே. நாம் எல்லாருமே சில சந்தர்ப்ப சூழ்நிலையில நம்முடைய சரீர பலவீனங்களினாலே அல்லது நம்முடைய நெருக்கங்களினால் சில தவறுகளை நம்ம செய்யறது உண்மைதான். ஆனா தேவன் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, தவறு செய்த நாம் தவறு செய்து கொண்டே இருப்பதை கர்த்தர் விரும்பல. நாம் செய்கிற தவறு அறிந்தோ அறியாமல் செய்துட்டோம். ஆனா தேவன் என்ன விரும்புறாருன்னா, நாம மனம் திரும்புதலோட தேவ சமூகத்துல வந்து நம் தவறுகளை அறிக்கை பண்ணி நாம் அவர் ரத்தத்தினால கழுவப்படணுங்கிறத தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. தாவீது பாவம் செய்துட்டாங்க, தேவன் பனிஷ்மெண்ட் கொடுத்தது உண்மைதான்.
3 பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாரு. 3 நாள் கொள்ளை நோய். தாவீது என்ன பண்ணிருக்கலாம் தெரியுங்களா? சரி, கர்த்தர் கொள்ளை நோய்க்கு அனுமதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனையில படுத்திருக்கலாம். ஏன்னா ஒரு 3 நாள் கொள்ளை நோய் கொடுத்து சிகிச்சை முடிச்சிருவாரு. ஆனா ஏன் தாவீதை அந்த களத்துக்கு கொண்டு வர்றாருன்னா, தேவன் நம்மை சிட்சிப்பது எதற்கு அப்படின்னா, நாம மனம் திரும்பி பாவத்தை அறிக்கை செய்து, ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா, என் தவறை மன்னியும் சொல்லி நாம் அழுது புலம்பி மனம் திரும்பி தேவனோடு ஒப்புரவாகணும். இதை கர்த்தர் விரும்புகிறார். நல்லா கவனிங்க, ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலையும் நாம் அனுதினமும் தேவ சமூகத்தில் சின்ன சின்ன தவறு செய்தாலும் அழுது புலம்பி மனம் திரும்பி ஜெபிக்கிற ஒரு அனுபவத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். அந்த அனுபவம் உள்ளவங்க தான் கல்வாரி மலைக்கு வருகிறவர்கள். அவர்கள் தான் வருகைக்கு ஆயத்தமாயிருக்கிறவர்கள். அல்லேலூயா. முழு பூசணிக்காயும் சோத்துல மறைச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து சபையில உட்கார்ந்து கர்த்தர் ஆராதிக்கிற கூட்டம் இன்னும் மலைக்கு வரவில்லை. சீனாய் மலையில ஆண்டவர் சொல்றாரு, மோசே நீ மலைக்கு வா, மலை சுத்தி சுத்தி ஒரு வட்டம் போட்டுரு, ஒரு பாயில் என்ன செய்யக்கூடாது. ஏங்க மோசே என்ன சூப்பர்மேனா? அவர் மட்டும் மலைக்கு வரணும், இவன்லாம் வரக்கூடாது. மோசே தேவனுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தவன், தன் தவறுகளை உணர்ந்து மனம் திரும்புகிறவன், தேவனோடு ஒப்புரவாக விரும்புகிறவன். இந்த ஜனம் அப்படி இல்லை, எவ்வளோ பிரமாணத்தை கேட்டால் வணங்கா கழுத்துள்ளவர்கள். ஆகவே கர்த்தர் சொல்றார், ஒரு வயலும் மலைக்கு வர முடியாது. நம்மளை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணுங்க. சத்தியம் கேட்கறது முக்கியம் இல்லை. ஒருவேளை சில விஷயம் தவறுகள் உண்மைதான், வேற வழி இல்லாம சந்தர்ப்ப சூழ்நிலையில கோவப்பட்டிருப்பீங்க, சில வார்த்தையை பேசியிருப்பீங்க, சில பொய் சொல்லியிருப்பீங்க, இல்ல சந்தர்ப்ப ஏதோ சூழ்நிலையிலும் கண்ணு தடுமாறி இருக்கும், சிந்தை தடுமாறி இருக்கும், ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு. நீங்க கல்வாரி மலைக்கு வருகிற நபராக இருந்தால் ஒரு சின்ன காரியமா இருந்தா கூட உங்க உள்ள அடிச்சுக்கிட்டே இருக்கும். தாவீது மனசை அடிச்சுக்கிச்சு, சவுலுடைய வசத்தை வெட்டினதுனால அடிச்சுக்கிச்சு. ஆண்டு சுமதில் உட்கார்றான், ஐயோ ஆண்டவரே நான் அபிஷேகம் பெற்ற மேல் கை போட பார்த்துட்டேனே. உங்களுக்குள்ள அந்த அடி மனசு அடிக்கிறது இருக்கா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் நான் பண்ணிட்டேங்கிற உணர்வு இருக்கா? இல்லை, நான் தயவு செய்து சொல்லுகிறேன், மனம் திரும்பி தேவனோடு ஒப்புரவாவதற்கு விட்டு கொடுங்கள். தாவீது நான் அதான் கர்த்தர் எதிர்பார்த்தார். தாவீது ஏன் அந்த யுத்தம் அந்த அந்த ஒரு நாள் களத்தை கொண்டு வர்றாருன்னா, தாவீது முகங்குப்புற விழணும், நான் பாவம் செய்துட்டேன் ஆண்டவரே. இங்க இருக்கிற எத்தனை பேர் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல உங்க தவறுகளுக்காக மனம் திரும்பி அழுது ஜெபிக்கிற அனுபவம் இருக்கு? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நிறைய நேரங்களை நம்ம செஞ்ச தப்ப நியாயப்படுத்துவதற்கு வழிகளை தேடுகிறோம். அல்லது என் பார்வைக்கு நான் நிரபராதி இல்லைங்க. தாவீது சவுல் வஸ்திரத்தை ஓரத்தை வெட்டினாங்க, என்னங்க தப்பு அது? சவுல் தாவீதை கொல்ல பார்த்தானா? தாவீது சவுலை கொல்ல பார்த்தானா? சவுல் தான் தாவீதை கொல்ல பார்த்தான். தாவீது சவுலை கொல்ல நினைக்கல, ட்ரெஸ் ஓரத்தை போய் துண்டு கட் பண்ணிட்டு வந்தான். இதுக்கே தாவீதோட மனசு அடிச்சுக்கிச்சு.
அதைத்தான் தேவன் எதிர்பார்க்கிறார். அதைத்தான் தேவன் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, அந்த இடத்தை வாங்கி ஒரு பலிபீடம் கட்டி எனக்கு பலி செலுத்து. தாவீது என்ன பலி செலுத்தினான்? வாசிங்க 1 நாளாகமம் 21:26 வாசிங்க.
கட்டி
அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சர்வாங்க தகன பலிகளையும்
சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலியையும் செலுத்தி
சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான்.
கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அப்பொழுது அவர் வானத்திலிருந்து சர்வாங்க தகன பலிபீடத்தின் மேல்
அப்பொழுது சர்வாங்க தகன பலிபீடத்தின் மேல் இறங்கின அக்கினியினால்
இறங்கின அக்கினியினால் அவனுக்கு மறு உத்தரவு கொடுத்ததும் அல்லாமல்.
என்ன பலி செலுத்தினாரா? சர்வாங்க தகன பலிகள், சமாதான பலிகள். பலிகளை குறித்து நிறைய பிரமாணம் கத்த கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு காரியத்துக்கும் என்னென்ன பலி செலுத்தணும்னு. அதுல ஒன்று சர்வாங்க தகன பலி, இன்னொன்னு சமாதான பலி. இது ரெண்டுக்கு என்ன அர்த்தம்னா, முதல்ல தாவீது சர்வ அங்க தகன பலிகளை செலுத்த. எதுக்குன்னா, ஆண்டவரே என் சொந்த விருப்பத்துல, என் மாம்ச இச்சையில, என்னுடைய பெருமையான எண்ணத்துல ஆண்டவர் நானா சுயமா தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. இனி என்னுடைய ஜீவியத்துல என் எல்லா அவயவங்களையும் நான் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். நான் உமக்கு சொந்தம் என்பதற்கு அடையாளம் தான் என்னது? என் வாயை பலிபீடத்துல வைக்கிறேன், என் கண்ணை பலிபீடத்துல வைக்கிறேன், என் கைகளை பலிபீடத்துல வைக்கிறேன், என்னுடைய இருதயத்தை பலிபீடத்துல வைக்கிறேன். இனி என் அவயவங்கள் ஒவ்வொன்றும் உமக்கு பிரியமா இருக்க ஒப்பு கொடுக்கிறேன். அதுதான் சர்வாங்க தகன பலி. அதை பவுல் சொல்லும் பொழுது ரோமருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம், ரோமர் 6க்கு வாங்களேன். ரோமர் 6வது அதிகாரத்துல பவுல் சொல்லுகிறாரு, 12-13 வாசிங்க.
ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில்
ம் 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 சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக நீங்கள் உங்கள் அவயவங்களை
பாவம் ஆளாதிருப்பதாக நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக
பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள்.
தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள்.
நம்ம சரீரத்தை எப்படி ஒப்பு கொடுக்கணுமா? அநீதியின் ஆயுதங்களாக இல்லாம நீதியின் ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்கணுமா? அதுதான் சர்வாங்க தகன பலி. இது வரைக்கும் உங்க இஷ்டம் போல எல்லா காரியம் செய்திருக்கலாம், உங்க இஷ்டம் போல பேசியிருக்கலாம், இஷ்டம் போல பார்த்திருக்கலாம், இஷ்டம் போல நடந்திருக்கலாம், நீங்க சுயமா தீர்மானம் பண்ணியிருக்கலாம். இது உங்களுடைய பழைய வாழ்க்கை. சர்வாங்க தகன பலினா, ஆண்டவரே இனி என் ஆவி ஆத்துமா சரீரம் எல்லாமே உமக்கு சொந்தம், நீங்க என்ன சொல்றீங்களோ நான் செய்ய ஆயத்தம், இனி நான் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன்.
அதுக்கு தான் தாவீது சர்வாங்க தகன பலி செலுத்தினான். அப்போ நம்ம கல்வாரி மலைக்கு வர்றோம், என்ன அர்த்தம்னா ஒவ்வொரு நாளும் நம்மை சர்வாங்க தகன பலிகளாய், இனி இது பாவத்தை செய்ய மாட்டேன். உங்கள்கிட்ட அடிக்கடி எதில் நீங்கள் பலவீனம் உள்ளவர்களாக இருக்கிறீங்களோ, அடிக்கடி நீங்கள் எந்த தவறு செய்கிறீங்களோ அதை ஆண்டவர் சொல்ல விட்டு கொடுத்து இனி தவறு செய்ய மாட்டாண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தும். அடுத்து என்ன பலி செலுத்தினாரா? சமாதான பலி. சமாதான பலினா தேவனோடு ஒப்புரவாகுதல். தேவனோடு ஒப்புரவாகுதல் என்ன அர்த்தம் தெரியுங்களா? 139ஆம் சங்கீதம் 23, 24 தாவீது சொல்கிறார், உமக்கு வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நீதியின் பாதை நித்திய வழியிலே நடத்தும். நாம் ஒவ்வொரு தவறு செய்யும் பொழுதும் யாரை வேதனைப்படுத்துறோம்? நல்லா கவனிங்க. நாம் செய்கிற சில தவறுகள் நம்மை சுற்றிக்கிற சில மனிதர்களை வேதனைப்படுத்தி இருக்கலாம். அது சிலதை நம்மையே நாம் காயப்படுத்தி இருக்கலாம். ஆனால் நாம் செய்கிற எந்த தவறும் நம்மோடு நம்ம சுற்றி மனுஷரோடு நிற்கலங்க. யாரை வேதனைப்படுத்துகிறோமா? கர்த்தரை வேதனைப்படுத்துகிறோம். நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையாக இருக்கட்டும், நீங்கள் செய்கிற அந்தரங்க பாவங்களாக இருக்கட்டும், நீங்கள் செய்கிற இச்சையான காரியமாக இருக்கட்டும், எந்த தவறுமே தேவனை வேதனைப்படுத்துகிற காரியம். சமாதான பலினா ஆண்டவர்கிட்ட சாரி கேட்க, ஆண்டவரை இனி நம்ம வேதனைப்படுத்த மாட்டோம், ஆண்டவரே என்னை உங்கள் பிள்ளையா ஏற்றுக்கோங்க, என்னை தள்ளிடாதீங்க. 51 சங்கீதத்தில் தாவீது ஜெபிக்கும் பொழுது உங்க சமூகத்தை விட்டு என்னை தள்ளாத ஆண்டவரே, என்னை தயவு செய்ய தள்ளிடாதீங்கப்பா, நிலைவரமான ஆவி எனக்குள்ள ஊற்றுங்கப்பா, ரட்சணித்த சந்தோஷம் திரும்ப எனக்கு தாங்க ஆண்டவரே, நீ நொறுங்குண்ட இருதயத்தை ஒரு நாள் புறக்கணிக்க மாட்டீங்கல்ல, நான் உம்மிடத்துல வந்து ஏற்றுக்கொள்ளும். அந்த இளைய குமாரன் புத்தி தெளிஞ்சு அவன் அப்பாட்ட வரும் பொழுது உங்களோட பிள்ளைன்னு சொல்ல எனக்கு என்ன இல்லை, தகுதி இல்லை, வேலைக்காரனா வச்சுக்க, அது ஒப்புரவாகுதல். நான் உங்களை ரொம்ப துக்கப்படுத்திட்டேன், நீங்க எவ்வளோ என்னோடு பேசியும் நான் இஷ்டம் போல் நடந்துட்டேன், பெருமையில செய்துட்டேன், அகந்தையில செய்துட்டேன், இச்சையில விழுந்துட்டேன், அருவருப்பான பாவம் செய்துட்டேன், என்னால உங்க நாமம் தூஷிக்கப்பட்டுச்சு, என்னால நீங்க வேதனைப்பட்டீங்க, என்னால நீங்க துக்கப்பட்டீங்க ஆண்டவரே, இனி நான் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன், என்னை தயவு செய்து மன்னிச்சுங்க, பிள்ளையா ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. சில நேரங்களில் ஜபிக்காம ஜப சிந்தையே இல்லாம நீங்க உலகத்துக்கு ஓடும் பொழுது உங்களால கர்த்தர் இருதயம் எவ்வளவோ உடைஞ்சு போனது. எப்படி தெரியுங்களா? தாய் தகப்பனும் ஒரு பிள்ளை தன்ட்ட பேசாமையே நடக்கும்போது தாய் தகப்பன் இருதயம் என்ன செய்யும்? உடையும். ஒரு பிள்ளை இருக்குது வீட்டுல, வருஷ கணக்கில் தாய் தகப்பன்ட்டு பேசல அப்படின்னா தாய் தகப்பன் இருதயம் எப்படி இருக்கும்? என் பிள்ளை பேசல, அதுதான் கர்த்தருடைய இருதயமும். நீங்க ஜெபிக்காம வாழ்ற ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய இருதயம் உடையுது, ஏங்குது. என் பிள்ளை என்கிட்ட பேசலையே, தூங்கி எந்திரிச்ச உடனே என்னை பார்த்து பேசுவான்னு எதிர்பார்த்தான், என் பிள்ளை உலகத்துல பேசுது, கர்த்தருடைய இருதயம் உடையும். ஒப்புரவாகுதல்னா ஆண்டவரே நான் ஜெபமே இல்லாம உங்க இருதயத்தை எவ்வளோ உடைச்சிட்டேன் ஆண்டவரே, உங்களை விட உலகத்து முக்கியத்துவம் கொடுத்து உங்க இருதயத்தை உடைச்சிட்டேன் ஆண்டவரே, நான் இனியும் தப்பு பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிரும். அதான் சமாதான பலி. தாவீது அதை செலுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த ஒரு நாள் களத்துக்கே கொண்டு வந்தார். அந்த ஒரு நாள் களம்தான் கல்வாரி மலைக்கு அடையாளம். கர்த்தர் எதை விரும்புகிறாருன்னா, நாம் தேவனோடு ஒப்புரவாகி நம்மை அர்ப்பணிக்கணும்னு விரும்புகிறார். அந்த இடத்துல தான் சாலமோன் ஆலயத்தை கட்டினார். கட்டின ஆலயத்தில் வீட்டில் போய் வாசித்து பாருங்க. 1 ராஜாக்கள் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 22ல இருந்து 53 வரை வாசித்தீங்கன்னா அந்த ஒர்னானின் களத்தில் கட்டப்பட்ட ஆலயம் பிரதிஷ்டை பண்ணப்படும். பிரதிஷ்டை பண்ணப்படும் பொழுது சாலமோன் ஜெபிப்பார். அந்த நிலத்தை வாங்கும் போது அவங்க அப்பா ஜெபம் பண்ணாரு. பாவ அறிக்கை, பாவ மன்னிப்பு, தேவ இரக்கத்துக்காக ஜெபம் பண்ணுவார் அப்பா தாவீது. சாலமோன் ஆலயத்தை கட்டி இப்ப ஆலய பிரதிஷ்டை பண்ணும் பொழுது சாலமோன் ஜெபிப்பார். என்ன ஜெபிப்பார் தெரியுங்களா? ஆண்டவரே, ஒருவேளை என் ஜனங்கள் பாவம் செய்து நீர் தேசத்துல மழை நிப்பாட்டி வைத்திருப்பீரானால் என் ஜனங்கள் மனம் திரும்பி இந்த ஆலயத்திலே வந்து ஜெபிக்கும் பொழுது தயவு செய்து கேட்டு அவங்க பாவத்தை மன்னிச்சு மழையை கொடுங்க ஆண்டவரே. ஒருவேளை என் ஜனம் பாவம் செஞ்சு அதை நிமித்தம் நீங்க அந்நிய தேசத்துல சிறையிருப்புக்கு ஒப்பு கொடுத்திருந்தீங்கன்னா அங்க இருந்து இந்த எருசலேம் ஆலயம், அதாவது எது, ஒர்னான் களம், இந்த இடத்தை நோக்கி, இந்த ஆலயத்தை நோக்கி அவன் ஜெபம் பண்ணா தயவு செய்து பாவத்தை மன்னிச்சு அவனை திரும்பி கொண்டு வந்துருங்க ஆண்டவரே. சாலமோன் ஜெபித்தான். ஆக இந்த மலைங்கிறது எதை குறிக்குதுன்னா பாவ மன்னிப்புக்கான மனம் திரும்புதலின் ஜெபம். அதனால தான் தானியேல் பாபிலோன்ல அடிமையா இருப்பாரு. தானியேல் 6 அதிகாரம் 10 வாசித்தீங்கன்னா எருசலேமுக்கு நேராய் தன் பலகணியில் ஜன்னலை திறந்து தினமும் 3 வேளை தானியேல் அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து ஜெபித்தார். ஏன்னா ஆண்டவரே, மனம் திரும்பி உம்மோடு ஒப்புரவாகும் பொழுது நீர் எங்களுக்கு விடுதலை தருகிற தேவன் என்று சொல்லி அந்த கல்வாரி மலையின் அனுபவத்துக்கு அந்த பரிசுத்தவான்கள் வந்தார்கள். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா.